ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على رسوله الكريم أما بعد فقد قال الله تعالى في القرآن الكريم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليهم اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليهم اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليهم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹ்வின் பொருத்தம். அல்லாஹ்வின் பொருத்தம் என்பது நம் அவனின் மீது அதிகம் நம்பிக்கை வைக்க வேண்டும். அவனின் மீது அதிகம் நம்பிக்கை வைத்தால் அல்லாஹ்வின் பொருத்தம் கிடைக்கும். இதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், எவர் ஒருவர் அல்லாஹ்வின் மீது உண்மையான உள் உண்மையான நம்பிக்கையை வைத்து நம் உண்மையான நம்பிக்கை கொண்ட உள்ளம் கொண்டவராக இருக்கிறாரோ, பலகீன அவர் பலகீனமான ஒரு நம்பிக்கை கொண்ட நம்பிக்கை கொண்டவரின் விட சிறந்தவர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹ் அல்லாஹ் தாலா பரிசுத்தமானவர்களை நேசிக்கின்றான், அதாவது அவர்களை புரிந்து கொள்கின்றான். இன்னும் நபி அவர்களை பின்பற்றுபவர்கள், நபி அவர்களை பின்பற்றி நம்ம வாழ்பவர்கள், வட்டி வாங்க வட்டி வாங்காதவர்கள், இவர்கள் நல்லவர்கள், பொய் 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 பேசாதவர்கள் அனைவரையும் அல்லாஹ் தாலா புரிந்து கொள்கின்றான். ஆனால் வட்டி வாங்குபவர்கள், பொய் பேசுபவர்கள், கோல் சொல்பவர்கள், ம மற்றவரை விமர்சிப்பவர்கள் அனைவரையும் அல்லாஹ் தாலா புரிந்து கொள்ள மாட்டான். இந்த நான் இறுதியில் ஒரு சம்பவம் கூறுகின்றேன். இந்த சம்பவம் ஹபீப் பின் சைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றியது. முசை முசைலா முசைலா என்னும் முசைலா என்னும் பொய்யான தூதுவர் ஹபீப் பின் சைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் அவனால் ஹபீப் பின் சைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் உடல் துண்டிக்கப்பட்ட ஒரு சம்பவம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முசைலா பின் முசைலாவிற்கு ஒரு ஒரு கடிதம் அனுப்பினார். அந்த கடிதம் பதில் கடிதம் வந்ததும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருப்பி அந்த கடிதத்தை அனுப்பினார்கள். அதற்கு அவர் அதற்கு க பதிலை அதை பார்த்தவுடன் அதற்கு அடங்காமல் கட்டுப்படாமல் கோபமும் அழிச்சாட்டியமும் நாளுக்கு நாளாக அதிகரித்து கொண்டே இருந்தது. ரசூல் நபீ நபீ நாயகம் அவர்கள் அவர்கள் அவரை எச்சரித்து நேர்வழியில் செலுத்த வேண்டும் என்று அவர்கள் கடினமாக கடினமாய் கடிதம் எழு எழுத சொன்னார்கள். இதனை அவர் முசைலாவிடம் க கொண்டு செல்வதற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் செய்து ஹபீப் பின் சைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர்கள் அந்த அப்பொழுது ஒரு சி ஒரு சுறுசுறுப்பான வாலிபராக இருந்தார்கள். அவர்கள் சொன்னார்கள், இந்த கடிதம் நாம் அந்த பொய்யான முசைலாவிற்கு தானே நான் கொண்டு போய் சேர்க்கின்றேன் என்று அவர் கூறிவிட்டு உடனே சென்று விட்டார்கள். பா பாலைவனம் பா பாலைவனம் மலைகள் பள்ளத்தாக்கு அனைத்தையும் தாண்டி நஜிதை அடை அடைந்து அந்த முசைலாவை சந்தித்து முசைலாவிடம் இந்த கடிதத்தை ஒப்படைத்தார்கள். இதை கொடுத்து நீ படித்து படி படி என்று சொன்னவுடன் அவர் அந்த முசைலா படித்து பார்த்தவுடன் கோபத்தில் அவர் தூது தூதுவர்களுக்கு செய்ய வேண்டிய ப பாதுகாப்பு பாதுகாப்பை பாதுகாப்பையும் கௌரவ கௌரவத்தையும் காற்றில் பறக்கவிட்டு அவரை பிடித்து சிறையில் அடியுங்கள் என்று காவலாளிகளிடமும் அவர் அவர் கூறினார். காவலாளிகள் அவர்களை ஹபீபின் செய்தரல்லாஹு அவர்களை அடைத்து சிறையில் அடைத்தனர். ம மறுநாள் அவரை அவையில் கொண்டு வாருங்கள் என்று அவர் கட்டளையிட்டார். மறுநாள் அவையில் முசைலா முசைலா வந்து அவரது அறை அவரது இது அவையில் அமர அவர்கள் இரு பக்கமும் அவர்களது தோழர்கள் அமர்ந்திருக்கும் அமர்ந்திருந்தனர். அப்பொழுது மக்கள் அனைவரும் அந்த அவையில் வந்து கூடும்படி அழைக்க அழைக்கப்பட்டனர். அன்று தினம் மக்கள்கள் அனைவரும் பெருங்கூட்டம் இருந்தது. அன்று முசைலா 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 கூறினார்கள், யார யாரெங்கே அந்த தூதுவனை கொண்டு அழைத்து அழைத்து வாருங்கள் என்று சொன்னார். அப்பொழுது ஹபீப் பின் சைத் அவர்கள் அவர்களை சுற்றி எதிரிகள் இருந்து கொண்டிருந்த இடத்தில் அவர்கள் சிறிதும் பயம் இல்லாமல் இருந்தார்கள், ஒரு சாதாரணமாக இருந்தார்கள். அப்பொழுது முசைலா அவர்கள் ஹபீப் பின் சைத் அவர்களிடம் ஒரு கேள்வி கேட்டார்கள். நீ முகம் முகமது நீ முகமது நபி அவர்கள் அல்லாவின் தூதர் என்று நீ சாட்சி கூறுகிறாயா என்று கேட்டவுடன் உடனே பதில் சொன்னார்கள் ஹபீப் பின் சைத் ரலியல்லாஹு, நான் முகமது நபி முகமது நபி அவர்கள் அல்லாவின் தூதர் என்று நான் சாட்சி அளிக்கிறேன் என்று உடனே பதில் சொன்னார்கள். அதற்கு அவர் கோபம் கோபமானார். அப்பொழுது திரும்பவும் அவர்கள் கேட்டார், நான் அவர் சொன்னார், நான் அல்லாவின் தூதர் என்று நீ இப்போ சாட்சி கூறுகிறாயா என்று கேட்டவுடன் அவர்கள் சொன்னார்கள், என் காது கொஞ்சம் மந்தம், எனது காது கொஞ்சம் மந்தம், நீ சொல்லு நீ சொல்லுவது எனக்கு புரியவில்லை என்று கேட்கவில்லை என்று அவர்கள் அவர்கள் ஒரு அப்பாவித்தனமாக சொன்னார்கள். இதனை கேட்டு அவர்கள் கோபம் கோபம் கோபமுற்று அதை காவல காவலாளியிடம் சொன்னார்கள், இவரின் உடலை துண்டியுங்கள், இவரின் ஒரு உடலில் ஒரு பா உடலில் ஒரு பகுதியை வெட்டி எறியுங்கள் என்று கட்டளையிட்டார். அந்த அந்த காவலரும் அந்த அப்படியாகட்டும் என்று அவருடைய உடலை ஒரு பகுதியை துண்டித்தார்கள். மிகவும் மீண்டும் மறு துங்கி துண்டிக்கப்பட்டவுடன் மீண்டும் ஒரு முறை அந்த கேள்வியை கேட்டார். திரும்பவும் அந்த கேள்வியை கேட்டார்கள், நீ முகமதை நீங்கள் அல்லாவின் தூதர் என்று நீ சாட்சி கூறுகிறாய் என்று கேட்டவுடன் அதே போல் அதே பதில் வந்தது. நான் அல்லாஹ் முகமது நபி அல்லா முகமது நபி அவர்கள் அல்லாவின் தூதர் என்று நான் சாட்சி அளிக்கிறேன் என்று உடனே பதில் வந்தவுடன் திரும்பவும் அவர் நான் அல்லாவின் தூதர் என்று நீ புரிந்து கொள்கிறாயா என்று கேட்டவுடன் அவர் திரும்பவும் சொன்னார்கள், நான் தான் ஏற்கனவே சொன்னேன், எனக்கு காது கொஞ்சம் மந்தம், எனக்கு நீ சொல்வது எனக்கு கேட்கவில்லை என்று அவர்கள் கூறினார்கள். இதற்கு மீண்டும் அவர் கோபமுற்றவுடன் அந்த காவலரிடம் இன்னொரு துண்டி அவருடைய உடலை துண்டியுங்கள் மறுபடியும் என்று கூறினார்கள். மீண்டும் அவர்கள் இந்த கேள்வியை கேட்க கேட்க ஹபீப் பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதே பதிலை கூறிக்கொண்டே இருக்கின்றார்கள். அந்த அந்த காவலரும் கசாப்பு கடையில் தொங்கிருக்கும் ஆ- ஆட்டு இறைச்சியை வெட்டுவதைப் போல ஹபீப் பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் உடலை துண்டித்து கொண்டே வெட்டி கொண்டே இருக்கின்றார்கள். அப்பொழுது இ- இறுதியாக அவர் அவர் அவருக்கு இறுதியாக அல் நான் அல்லாவை அல் முகமது நபி அல் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் என்று நான் சாட்சி கூறுகிறேன் என்று கூறியவுடன் அவரது ரூஹ் பிரிந்தது. அவர்கள் அந்த இடத்துல ஷஹீதானார்கள். அவர்கள் அல்லாஹ்வின் பொருத்தத்தை ஹபீப் பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வின் பொருத்தத்தை நாடி ஷஹீதானார்கள். இதே போல் நம் அனை நம்ம அனைவரும் அல்லாஹ்வின் பொருத்தத்தை பொருத்தம் பொருத்தம் வேண்டும். அதனால் அ- அவரை போன்று நாம் வாழ வேண்டும் என்று நாம் அஹ், உதவி அல்லாவிடம் கேட்பவனாக எதை சொன்னோமோ அதை எதை கேட்டோம் அதன்படி அமல் செய்பவன் அமல் செய்வோம் என்று கூறியவனாக எனது உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.